உத்தரப்பிரதேசத்தில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பாஜக எம்எல்ஏ ராம் துலர் அந்த பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பாஜக ஆட்சி செய்யும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் குற்ற வழக்குகளில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு எம்எல்ஏக்கள் தகுதி இழப்பது தொடர்கதையாகி வருகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு பாலியல் வழக்கில் பாஜக எம்எல்ஏ குல்தீப் செங்கார் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் உத்தரப்பிரதேச துத்தி தொகுதியைச் சேர்ந்த ராம் துலர் கோண்ட் கடந்த 2014ஆம் ஆண்டு 8 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பின்னர் துத்தி தொகுதி பாஜக எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். அவர் மீதான பாலியல் பலாத்கார வழக்கை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் விசாரித்து வந்தது. இந்த வழக்கில் ராம் துலரை குற்றவாளியாக உறுதி செய்த நீதிமன்றம் அவருக்கு கடந்த 15ஆம் தேதி 25 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 லட்சம் அபராதமும் விதித்தது. இந்த நிலையில் ராம் துலர் கோண்ட் பேரவை உறுப்பினர் பதவியிலிருந்து நேற்று தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். உத்தரப்பிரதேசத்தில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பாஜக எம்எல்ஏ ராம் துலர் அந்த பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பாஜக ஆட்சி செய்யும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் குற்ற வழக்குகளில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு எம்எல்ஏக்கள் தகுதி இழப்பது தொடர்கதையாகி வருகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு பாலியல் வழக்கில் பாஜக எம்எல்ஏ குல்தீப் செங்கார் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் உத்தரப்பிரதேச துத்தி தொகுதியைச் சேர்ந்த ராம் துலர் கோண்ட் கடந்த 2014ஆம் ஆண்டு 8 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பின்னர் துத்தி தொகுதி பாஜக எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். அவர் மீதான பாலியல் பலாத்கார வழக்கை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் விசாரித்து வந்தது. இந்த வழக்கில் ராம் துலரை குற்றவாளியாக உறுதி செய்த நீதிமன்றம் அவருக்கு கடந்த 15ஆம் தேதி 25 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 லட்சம் அபராதமும் விதித்தது. இந்த நிலையில் ராம் துலர் கோண்ட் பேரவை உறுப்பினர் பதவியிலிருந்து நேற்று தகுதி நீக்கம் செய்யப்பட்டார்.